நல்லகந்தை உருவாகி வரக்கூடிய இடம் ஒண்ணு உண்டு. நல்லகந்தை உருவாகி வரணும்னா என்ன? அவன் நல்லவன், ஆனா கொஞ்சம் ஆஹ் அந்த நல்ல குணத்தாலேயே எல்லை மீறி போறக்கூடியது. அதுதான் இன்னைக்கு திருவோணத்தன்னைக்கு அதை பேசக்கூடியது வாய்ப்பு. அதுதான் மகாபலி சக்கரவர்த்தி தான் அதற்கு உதாரணம். மகாபலி சக்கரவர்த்தி ஒரு குற்றமும் செய்யாதவன். அவன் எந்த குற்றமும் செய்யல. ஆனா என்ன செய்தான்? யாரையும் கொடுமைப்படுத்தல, அதெல்லாம் செய்யல. ஆனால் தனது வலிமையால் அனைவரையும் அடக்கி ஆண்ட போது அவனது அகந்தை நல்ல அகந்தையாக மாறினது. அதான் அப்ப என்ன செய்யறான் இவன்? இவன் போய் மத்த எல்லா அசுரர்களையும் அவன் அவதாரத்துல அழிச்சிருக்கான். ஆனால் அந்த வாமன அவதாரம், திருவிக்கிரம அவதாரம் அவன் எடுக்கும்போது யாரை அழிச்சான்? யாரையும் அழிக்கல. இவன் நமுசின்னு சொல்லி ஆஹ் இவருடைய மகாபலி சக்கரவர்த்தியினுடைய பையனை அழிச்சாங்கிற ஒரு துணை புராணம் இருக்கு. ஆனா யாருக்காக அந்த அவதாரம் எடுக்கப்பட்டது? யாரை ஆஹ் அடக்குவதற்காக, எவரை எவர் துன்பத்தை நீக்குவதற்காக அவதாரம் எடுக்கப்பட்டதோ அவரை ஒன்றும் செய்யவே இல்லை. மகாபலி சக்கரவர்த்திகிட்ட தோத்து போய் இந்திரன் வந்து ஓன்னு அழுததுனாலதானே இந்த ஆளு இப்படி ஒரு உருவெடுத்து வராரு. ராவணன் ராவணன் கம்சன், அப்புறம் இவங்க ஹிரண்யன், ஹிரண்யாட்சன், யோசிச்சு பாருங்க, சிசுபாலன், இப்படி அனைவரையும் காலி பண்ணியிருக்கானே. ஆனா இங்க மகாபலி சக்கரவர்த்திக்காக எடுத்த அவதாரத்துல மகாபலி சக்கரவர்த்தியை ஒண்ணும் செய்யல. என்ன செஞ்சிருக்கான்? மாவலியை குறும்பு அதக்கி அரசு வாங்கி இறைப்பொழுதில் பாதாளம் கலவிருக்கை கொடுத்து உகந்த எம்மான். ஒரு ஒரு நொடியில, இறைப்பொழுது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், சிறுன்னு அர்த்தம், இறைனா சின்னஞ்சிறிய. ஒரு நொடி பொழுதுல, அது பல ஆண்டு காலமா அவனை எதிர்த்து எல்லாரும் தோல்வி அடைஞ்சாச்சு மகாபலிய. அவ்வளவு பெருசா அவன் இருந்து அந்த அந்த உலகையே அரசாளக்கூடியவனா இருக்கான். ஒரு குடை கீழ் உலகாளுபவனாக அவன் இருக்கான். இவர் வந்து ஒரு நொடி நேரத்துல உலகத்தை அளக்குற மாதிரி அளந்து அவன் தலை மேல காலை வச்சு, ஐயா நீ பாதாளத்துக்கு போ, அங்க போய் நீ சந்தோஷமா இரு, இனி பாதாளத்தை நீ ஆட்சி செய், பாதாள உலகம் உனது, நீ அங்க இருந்து ஆட்சி செய் அப்படின்னு அனுப்பி. அதான் களவு இருக்கை, களவு இருக்கை, அதான் பிரித்து பொருள் கொள்ளுதல். களவு இருக்கைனா பிரியத்தோடு இருக்கக்கூடிய இடம், நீங்கள் பொருந்தி இருக்கக்கூடிய இடம், இந்த இடம் தான் எனக்கு மேட்ச் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு பொருந்தி இருக்கக்கூடிய பாதாள உலகத்திற்கு அவனை அனுப்பி அதை உகந்த எம்ப கொடுத்து உகந்த எம்மான். உகந்த அப்படின்னு அதை நினைச்சு பாருங்க. அப்படி கொடுப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி உடைய எம்பெருமான், எம்மான் என்னுடைய பெருமான். எப்படி வந்தான்? குறள் பிரம்மச்சாரியாய். குறள்னா குறுகிய, அதான் மானிங்கிற வார்த்தை. மா மூணு சுழி நீ, மானினா பிரம்மச்சாரி, கல்வியில் இருப்பவன், கல்விக்கான ஆராய்ச்சியில் இருப்பவன், பிரம்மத்தை ஆராயும் இடத்துல இருக்கக்கூடியவன் பிரம்மச்சாரி. அவன் வந்து பிரம்மத்தை குறித்து கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடியவன். இவன் எப்படி இருக்கான்? குள்ளமான பிராம், ஒரு குள்ளமான இவனாக வரான், பிரம்மச்சாரியாக வரான். அது அப்படி வந்து மகாபலி சக்கரவர்த்திய நல்லா கவனிங்க. அவன் மாபலின்னு சொல்லும் போதே நமக்கு ஒரு பெரிய உருவம் கற்பனையில வருதா? மாபலி அவன், மகாபலி அவன், பாகுபலியை விட பெரிய ஆள் அவன், பாகுபலியை விட மகாபலி அவன், அப்பேற்பட்ட பலசாலி அவன். அப்படிப்பட்டவனை இந்த சின்ன உருவம் வந்து என்ன செஞ்சிருக்கு? அடக்கி, அவன் குறும்பு அதக்கி, அதக்கினா அடக்கி, இந்த இடத்துல அவன் குறும்பை அடக்கி அவன், அது குறும்பு தான். அதான் நம்ம இப்ப சொல்ல வந்த விஷயம். அகந்தையில நல்ல அகந்தை, குறும்பு அது. அதை அடக்கி பாதாளத்தை அவனுக்கு உகந்ததாக ஆக்கி, அவனுக்கு பிரி பிடித்தமான இடமாக ஆக்கி, அவனுக்கு அதை கொடுத்து மகிழ்ந்தவன் எம்பெறான். அப்படி கொடுப்பதுல மகிழ்ச்சி அடைகிறான் அவன். எரிப்பு உடைய மணிவரை மேல் இளஞாயிறு எழுந்தாற்போல் அரவணையின் வாய் சிறப்புடைய பணங்கள் மிசை செழுமணிகள் விட்டு எரிக்கும் திருவரங்கமே. இப்ப எந்த இடத்துல திருவரங்கத்தை என்ன சொல்லி பாராட்டுறாரு? ஆதிசேஷன் மேல துயில் கொண்டிருக்கிறான் நாராயணன். ஆதிசேஷன் எப்படி இருக்கான்? அவன் வாய் எப்படி இருக்கு? அவன் கண்கள் எப்படி இருக்கு? நீங்க யோசிச்சு பார்த்தா தெரியும். அவன் வாய் வந்து ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, இளஞாயிறு, இந்த அப்படி காலையில உதிக்கக்கூடிய இளஞ்சூரியன் எப்படி ஒரு ஆரஞ்சு சிவப்பு நிறத்துல இருப்பானோ அந்த மாதிரி அவன் வாய் இருக்கு. அவனுடைய படம், அந்த நாகப்படம் எப்படி இருக்கு? எரிப்புடை மணிவரை போல் ஒளி பொருந்திய மலை தொடர், அப்படி மலை மாதிரி இருக்கு. அந்த மலை தொடர்ல ஞாயிறு எழுந்தது மாதிரி அதன் வாயில இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் இருக்கான். மலையில சூரியன் உதிக்கும் போது எப்படி இருக்கோ அந்த காட்சி மாதிரி இருக்கு இவன் இருக்கிறது. அப்படி சிறப்புடைய பணங்கள், பணங்கள்னா நமக்கு தெரியும், பணம் மூணு சுழி பணம்னா ரூபாயின்னு ஒரு பொருள் உண்டு, செல்வம்னு ஒரு பொருள் உண்டு, இன்னொரு பொருள் பாம்பினுடைய படம், அதுக்கு பேர் பணம். அந்த பணங்களில் இருக்கக்கூடிய ஒளி செழுமணிகள் விட்டு, யோசிச்சு பாருங்க, மேல இருக்கிற நாள் வரைக்கும் போங்க. பராக்கிரமம் உடையவன் வலிமை உடையவன் ஆனாலும் அவன் சிறு தவறு செய்யும் போது நல்லகந்தையால் தவறு செய்தா கூட அதை அடக்கி அவனுக்கு உரிய இடத்தை கொடுக்கக்கூடியவன், களவிருக்கை கொடுத்து உகந்த எம்மானவன். அவன் எங்க படுத்திருக்கான்? இவ்வளவு சிறப்புடையதாக இருந்தாலும் நாகம் நஞ்சுடையது. அந்த நாகத்தை, அவ்வளவு சிறப்பும் அழகும் உடைய நாகத்தை தனது பஞ்சனையாக்கி படுத்திருக்கிறான். நாகத்தை அவன் கொடுமைப்படுத்தல, அந்த நாகத்தை தனக்கு அணையாக்கி தான் படுத்து கொண்டிருக்கக்கூடிய க கட்டிலாக்கி படுத்திருக்கான் அவன். அதான் அவனுடைய ஒரு சிறப்பு. சரி,
பரபிரம்மம் எதுவோ அதைத்தான் பிற தெய்வங்களெல்லாம் வணங்கும். அதாவது எது பரதெய்வம்னு சொன்னா, தெய்வங்களால் வணங்கப்படும் தெய்வம் எதுவோ அதுவே பரதெய்வம் அப்படிங்கிறது நம்ம பொருள் எடுத்துக்கணும். அப்ப இங்க வந்து தொட்டில்ல வந்து படுத்து கிடக்கிற இந்த குழந்தை, இதை யாரெல்லாம் வந்து வணங்கி பாக்குறாங்க, யாரெல்லாம் வந்து இந்த குழந்தைக்கு வந்து இத பரிசுகளை வழங்கி இந்த குழந்தையினுடைய அருளை எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் சொல்றாரு. அப்ப அவர் திரும்ப சொல்றது என்னன்னா, ஐயா இந்த அவதாரம் வந்து பரபிரம்மம், பரமாகிய தெய் அந்த இதுவே வந்து இங்க குழந்தையாக இருக்கிறது. ஆகவே பிற தெய்வங்கள் அனைத்தும் வந்து இந்த தெய்வத்தை வணங்குகின்றன. பிற தெய்வங்களால் வணங்கப்பெறும் தெய்வமே பரதெய்வம். அப்படியாக கண்ணன் தான் பரதெய்வம் அப்படின்னு அவர் நமக்கு சொல்றார். முதல்ல எடுத்தவொடனே என்ன சொல்றாரு, படைப்பின் தெய்வம் வந்து இந்த குழந்தைக்கு தொட்டில் கொடுக்கிறாராம். நீ யோசிச்சு பாருங்க, பிரம்மனுடைய தொட்டிலே, அவன் பிறந்த தொட்டிலே ஒரு தாமரை பூ, அந்த தாமரை பூவே விஷ்ணுவனுடைய நாபியிலிருந்து வந்தது. அப்ப அந்த இடத்துல இருந்து வந்த பிரம்மன் இவருக்கு வந்து என்ன கொடுக்கிறாராம், தொட்டில் கொடுக்கிறாராம். அதுவும் எப்படிப்பட்ட தொட்டில், மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி. மாணிக்கம்ங்கிறது சிவந்த நிறமுடைய கல், நவரத்னங்கள்ல சிவந்த நிறமுடையது. நடுவுல வைரம், வைரம்ங்கிறது இப்ப வெள்ளை, பெரும்பாலும் வெண்ணிறமாகத்தான் இருக்கும் வைரம். நீலம், வெண்மை, இதுதான் வந்து க வைரத்திற்கான பொதுவான நிறங்கள். அபூர்வமாக நமக்கு இந்த இளஞ்சிவப்பு நிற, பிங்க் நிற வைரங்கள்லாம் வரும். அப்போ இந்த வெண்மை நிறமான வைரத்தை சிவந்த நிறமுடையத்துக்கு நடுவுல அப்படி வச்சு அதனுடைய அழகை இன்க்ரீஸ் பண்ணி அப்படி அதிகப்படுத்தி அதை வந்து அது எங்க வச்சிருக்காங்கன்னா ஆணிப்பொன். ஆணிப்பொன்னுன்னா மாற்று சி மாற்றில் சிறந்த பெண் பொன். அது நமக்கு இந்த நிறைய செம்பு சேர்த்து அப்படியெல்லாம் செம்பு கலக்காமல் நல்ல தரமான தங்கத்தில் செய்யப்பட்ட தொட்டில்ல மாணிக்கத்தை பதித்து அதற்கு இடையில வைரத்தை இடை கட்டி வைரத்தை இடையிடையில அப்படி வச்சு அப்படிப்பட்ட ஒரு தொட்டில கொண்டு வந்து, அதுவும் எப்படி அவன் பேணி உனக்கு ரொம்ப செலக்ட் பண்ணி எடுத்திருக்கான் பிரம்மன். அப்படி பிரமாதமா கவனிச்சு கவனிச்சு பார்த்து பார்த்து செஞ்சு ஒரு அஹ் தொட்டில உனக்கு கொடுத்து விட்டுருக்கான் பிரம்மன். அதுல படுக்கிற இந்த குழந்தை யாரு தெரியுமா? மானி குரலனே. மானி அப்படின்னா ஒரு ஆஹ் குறைந்த குள்ளமான, குரலனே அது வடிவத்தில் குறுகியவனே. அது மானி குரலனேனா மானிங்கிறது அந்த அளவு. ஒரு மானி, மாகாணி மாகாணின்னு சொல்லுவாங்க ஊர் பக்கத்துல. அந்த ஒரு பக்கா படி, ஒரு படி அப்படிலாம் சொல்றாங்களே, ஒரு மாகாணி படின்னுவாங்க. படியை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த மாகாணி படி தான் இங்க மானிப்படின்னு சொல்றது. மானி குரலனேனா அவன் உயரமே மானிப்படி அளவு தான் இருக்கான். எங் இப்பவும் கிராமத்துல பாட்டிகள், என்னுடைய பாட்டி சொல்லி அதை கேட்டிருக்கேன். ஆமா அவ உலக்கு சைஸ்ல இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா அவ அப்பா அவன் அம்மா வந்து பெரிய மானிப்படி, இவ உலக்கு, இவ அரைக்காப்படி உலக்கு, இப்படித்தான் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. தலைமுறை தலைமுறையா கிண்டல் பண்றதுக்கு. அப்ப இவர் சைஸே மானிப்படி சைஸ் தான், ஐயா உயரமே அவ்வளவுதான். அப்பேற்பட்ட குரலன் அவன், குறுகிய வடிவம் படைத்தவன்.
அப்படி நினைச்சு நீங்க தொட்டில்ல அவனை போட்டிருக்கீங்க. ஆனா அவன் யாரு தெரியுமா? வையம் அளந்தான். இந்த தொட்டில்ல பிரம்மன் கொடுத்த இந்த தங்கத்தில் செய்யப்பட்ட மாணிக்கங்கள் பொருத்தப்பட்ட வைரம் இழைத்த இந்த தொட்டில்ல படுத்திருக்கக்கூடிய குரலன், இந்த குறுகிய வடிவுடையவனாக முன்பு வந்தவன் வையம் அளந்தவன். தொட்டில்ல படுத்திருக்கானே நினைக்கிறீங்களா? இவன் தான் வையத்தை ஒரே காலால் அளந்தவன். அப்ப அவர் அவர் அதை நமக்கு நினைவுபடுத்துறார். அந்த குழந்தையாவன் பிரம்மன் வந்து வணங்குறான். பிரம்மன் வந்து ஏன் வணங்குறான்? பிரம்மன் இந்த உலகத்தை படைத்தால் அந்த உலகத்தை தனது ஓரடியால் அளந்து தீர்க்கக்கூடியவன் யாரு? இந்த குழந்தை. ஆகவே பிரம்மன் வந்து இவனை வணங்குறான். பிரம்மனது படைப்பை தனது ஒற்றை காலால் அளந்து விடக்கூடிய தெய்வம் இந்த கட்டில்ல படுத்து, இந்த தொட்டில்ல படுத்திருக்கு. ஆஹ் வையம் அளந்தானே தாலேலோ. வெண்புழுதி மேல் பெய்து கொண்டு, வெண்புழுதி மேல் பெய்து கொண்டு அலைந்தது ஓர் வேளத்தின் கருங்கன்று போல தென் புழுதி ஆடி திருவிக்கிரமன் சிறு புகற்பட வியர்த்து ஒன்போது அலர் கமலச் சிறு கால் உரைத்து ஒன்றும் நோவாமே தன்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ. வெண்மை நிறமான புழுதி அவன் மேலெல்லாம் படும்படியாக இந்த பைய வரான். தெருல விளையாடி இருக்கான். அதுவும் தெள்ளிய புழுதி. அது அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ட கண்ட புழுதியே இல்ல, மண்ணை அள்ளி வீசி விளையாடி இருக்கான். இந்த தெள்ளிய புழுதினா என்ன? தெருல கிடக்கிற புழுதி கூட கிடையாது. புழுதியை தூக்கி இப்படி வீசுங்க, அதுல இந்த கொஞ்சம் கனமான புழுதியெல்லாம் கீழே விழுந்துரும். லேசான புழுதி இருக்கு இல்லையா, அதுதான் அப்படி காத்துல பரவும். அது மேலெல்லாம் வந்து ஒட்டி இருக்கு இவன் மேல. அப்படி மண்ணை அள்ளி போட்டு விளையாடி இருக்கான். அதான் தென் புழுதி, தெள்ளிய புழுதி. யார் இவனுக்கு புழுதியை உட்காந்து சலிச்சு கொடுக்குறா? இவன் தான் தூக்கி போட்டு விளையாடி இருக்கான். அது பூரா காத்துல இருக்கிற லேசான அந்த புழுதி அஹ் மேலெல்லாம் ஒட்டி இருக்கு. அத அதை பார்க்க எப்படி இருக்கு? வெண் வெண்ணிறமான புழுதியை மேல போட்டுக்கிட்டு ஒரு கரிய நிற யானை கன்று வந்தா எப்படி இருக்குமோ அத மாதிரி இருக்கு. வேழத்தின் கருங்கன்று. அத க யானை குட்டிங்கிறதுக்கு கருங்கன்று அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. வேழத்தின் கருங்கன்று. ஒரு ஒரு யானை குட்டி, கருப்பு நிறமான யானை குட்டி வெள்ளை நிறமா புழுதியில உருண்டு எந்திரிச்சு வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த பையன் வந்து புழுதியில ஆடி வந்திருக்கான். அவனுக்கு என்ன பேர் போடுறாரு பாருங்க, திருவிக்கிரமன். அத பின்னாடி பாக்குறோம். சிறு புகற்பட வியர்த்து. சிறு புகற்படனா கொஞ்சம் கொஞ்சம் சூடாயிருச்சு உடம்பு. விளையாடி இருக்கான்ல, அப்படி மண்ணை அள்ளி அள்ளி வீசியிருக்கான்ல, அதனால அப்படி உடம்புல லேசா ஒரு சூடு பரவ அதனால வியர்த்து அப்படி வியர்த்து வீட்டுக்குள்ள வரான். வரும்போது எப்படி வரான்? ஒன்போது மலர்ந்த, ஒன்போது அலர், அலர்னா மலர்ந்தங்கிற அர்த்தம். ஒன்போது அலர், ஒன்போது அப்படின்னா சரியான பொழுதில் மலர்ந்த தாமரை.
அப்படின்னா என்ன அர்த்தம்? தாமரை பூ நல்ல சூரிய வெளிச்சத்துல சரியான நேரத்துல மறைய அழகா விரியும், முழுவதுமாக மலர்ந்து நிற்கும். சரியான சூரிய வெளிச்சம் இல்லைன்னு வைங்க, நீங்க காலையில ஒரு ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு எல்லாம் போனீங்கன்னா பாதி மலர்ந்து மலராம இருக்கும். அப்படி இல்லை, சரியான பொழுதுல சரியான விதத்துல மலர்ந்து இருக்கு. அப்படி நல்ல நட்ட நடு மத்தியானம் போங்க, அது தாமரைப்பூ மாதிரியே இருக்காது. இதழ்கள் எல்லாம் ரொம்ப ஓப்பன் ஆகி பப்பரப்பான்னு இருக்கும். ஒரு மாதிரி என்ன சொல்றது, இந்த தாடகை தூங்குற காட்சி அவர் வர்ணிப்பாரு, அந்த மாதிரி அப்படி காலுங்கையும் பரத்தி போட்டு தூங்குற மாதிரி இருக்கும். மத்தியானம் நல்ல வெயில் நேரத்துல போனீங்கன்னா தாமரை வாடி போச்சோங்கிற மாதிரி அலண்டு போய் கிடக்கும். அதனாலதான் இந்த இடத்துல என்ன அவர் சொல்றாரு, ஒன்பது சரியான நேரத்துல காலையில ஒரு பத்து மணில இருந்து பதினோரு மணிக்கு தாமரையை பாருங்க, சரியான பதத்தில் மலர்ந்த தாமரை அதுதான். அப்படிப்பட்ட தாமரை போல அவனுடைய கமலச் சிறுகால், அவனுடைய தாமரை போன்ற அவனுடைய பாதங்கள், பாதங்களை உரைத்துனா பதித்து அவன் நடந்து வரான். அப்படி நடந்து வரும்போது அவனுக்கு நோகாம இருக்கு. எப்படி அப்படின்னா, அவன் நடக்கும்போது தன் போது, போதுன்னா இங்க மலர், நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம் இல்லையா, போதுன்னா மலர். மலரினுடைய ஒவ்வொரு பருவத்தையும் ஒவ்வொரு ஸ்டேஜையும் குறிக்கக்கூடியதுதான் அந்த போதுங்கிறது ஒரு ஸ்டேஜ். அது மலர்ந்தும் மலராத, மொட்டாகவும் மலராகவும் இருப்பதற்கு நடு பருவம்தான் போதுங்கிறது. அப்போ தன் போது கொண்ட குளிர்ந்த இன்னும் ம மலராத ஆனால் மலரப்போகின்ற பருவத்தில் இருக்கக்கூடிய பூக்களால் உருவான தவிசு அப்படின்னா மெத்தைன்னு அர்த்தம் இந்த இடத்துல. அப்ப கீழே வந்து அப்படி பூக்களால மெத்தை விரித்த மாதிரி இருக்கு. அவன் காலை அடுத்து வச்சு இப்படி வரான். அந்த கால் வந்து தாமரை பூ போல இருக்கிற கால். ஐயோ அவ்வளவு மென்மையான காலே எதுவும் பற்றுமா அப்படின்னா இல்ல, அவனுக்கு எதுவும் நோகவே இல்லை, ஒன்றும் நோவாமே தா அப்படி மலர்களால் செய்த, அதுவும் எப்படி மொட்டு மாதிரியான மலர்களால் செய்த ஒரு தா மெத்த மேல நடந்து வர்ற மாதிரி அந்த பையன் வரான். அப்படி வர்ற அந்த பாதம் எப்படிப்பட்ட பாதம்? உலகையே அளந்த பாதம். அதனாலதான் திருவிக்கிரமன்கிற பேரத்துக்கு அங்க வைக்கிறார். ஒவ்வொரு இடத்துலயும் அவனுக்கு என்ன பேர் போடுறாருன்னு பாருங்க. அவன் புழுதி ஆடி வந்தவன் யானை கண்ணு போய் புழுதியில உருண்டு வந்த மாதிரி இந்த பைய போய் உருண்டு வந்திருக்கான் புழுதியில. அவனுடைய பாதங்களை பாருங்க, செக்க சிவந்த தாமரை மலர் மாதிரி அழகா மலர்ந்த தாமரை மாதிரி காலை வச்சு அப்படி அழுத்தி அழுத்தி வச்சு ஓடி வரான். அவன் கால் எதுவும் நோகாது, மெத்தையில மலர் மெத்தையில கால் வச்ச மாதிரி தான் அவன் நடந்து வரான். ஏன்னா அந்த பாதம் எப்படிப்பட்ட பாதம் தெரியுமா? திருவிக்கிரம அவதாரம் எடுத்து இந்த பூவுலகையும் அந்த விண்ணுலகையும் ஓரடியால் அளந்த பாதம் அது. ஆகவேதான் அந்த திருவிக்கிரமன் நடந்து வரானா. அப்பேற்பட்ட திருவிக்கிரமன் எப்பேற்பட்டவன்? இந்த உலகையே ஓரடியால் அளந்த அந்த விக்கிரமன் திருவிக்கிரமன் கமல சிறுகால் உரைத்து, தாமரை போன்ற தனது சிறு பாதங்களை இந்த பூமியில் பதித்து நடந்து வர்றான். அவனுக்கு என்ன ஆயிரும்? அதான் அந்த இடத்துல அவர் சொல்றது. அடுத்தது ஒரு ஒரு சம்பவத்தை சொல்றார். மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இது அன்று என்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அச்சோ அச்சோ சங்கம் இடத்தானே அச்சோ அச்சோ. அதாவது இதுல ஒரு சின்ன நுட்பம் அவர் வச்சிருக்காரு. அவருடைய சக்கரத்தை பத்தி சொல்ற பாடல்கள் எல்லாத்தையும் பாருங்க. அந்த சக்கரம் வந்து எவ்வளவு பெரிய வேலையும் செய்யும், எவ்வளவு சின்ன வேலையும் செய்யும். யானை துதிக்க மாதிரி பெரிய மரத்தை முறிச்சு போடும், கீழே ஒரு ஊசி இருந்தா கூட அந்த துதிக்கியால அதை எடுத்துரும், ஊசியை எடுத்துரும். அந்த ஊசியை எடுக்கிற அவ்வளவு நுட்பமான துதிக்கியால தான் அது பெரிய பெரிய மரங்களை வளைச்சு உடைக்கும். அப்பேற்பட்டது இந்த சக்கரமும் அப்படிதான். மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். மகாபலி சக்கரவர்த்தி பெரிய வேள்வி செய்யறாரு. வேள்வியில ஒரு பகுதி தானம் கொடுத்தல், அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கறது. அப்போ ஒரு மூணு அடி குள்ளனா ஒரு பையன் வரான். சின்ன பையனா இருக்கான், பார்க்கவே அழகா இருக்கான், ஆஹ் முகத்துல நல்ல கலை. அவன் வந்து எனக்கு மூன்று அடி தானம் கொடுன்னு கேக்குறான். ராஜா வந்து எப்பா நீ ஏக்கர் கணக்குல கேளு, ஹெக்டேர் கணக்குல கேளு, கொடுக்க ரெடியா இருக்கேன்னு சொல்லி ஒரு ராஜா கொடுத்துக்கிட்டு இருக்கான். அங்க வந்து ஒரு இத்தினூண்டு ஒரு குள்ள பையன் மூணு அடி உயரத்துல வந்து நின்னுட்டு எனக்கு மூணு அடி நிலம் போதுன்னு கேட்கும் போதே இதுல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு அப்படின்னு அவன் மாவலிக்கு தெரியல. ஆனா மாவலியினுடைய குருவாகிய சுக்கராச்சாரியாருக்கு தெரியுது. சோ சுக்கிரன் என்ன பண்றாரு, இப்ப அங்க பாரு இது சரியில்லை, இந்த பையன் இவன் இவன் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிளானோட வந்திருக்கான், இவனுக்கு நீ எதுவும் ஒத்துக்காத, கொடுக்குறேன்னு ஒத்துக்காத, வேணும்னா அவனுக்கு ஒரு சாப்பாடு போட்டு அனுப்பி விடு, அவனை தயவு செஞ்சு அவனுக்கு எதுவும் நீ எதுவும் வார்த்தையை கொடுத்துறாத, இவன் சரியில்லை, இவன் கேட்கறதும் சரியில்லை. அதனாலதான் அவர் சொல்றாரு தக்கது இது அன்று, இவன் கேட்கறது சரியில்லை. வழக்கமா வரக்கூடியவன் என்ன கேட்பான், ஐயா எனக்கு கொஞ்சம் நிலம் கொடுங்க, அப்படியே அந்த கிராமத்துல உனக்கு இவ்வளவு நிலம் கொடுக்குறேன்னா அவன் சந்தோஷமா போயிடும். இவன் வந்து மூணு அடின்னு கேட்கறான். எவனாவது மூணு அடி நிலம் கேட்டிருக்கானா இது வரைக்கும்? யோசிச்சு பாருங்க, மூணு அடி நிலம் மட்டும் கொடுங்கன்னு எவனாவது கேட்டிருக்கானா? இது என்ன கணக்குல இவன் கேட்கறான், இவன் கேட்கறதே கோளாறா இருக்கு, தக்கது இது அன்று அப்படின்னு அவர் தனியா சொல்றார். இருந்தாலும் மகாபலி சக்கரவர்த்தி அப்ப வந்து அவர் தன்னுடைய அந்த இந்த தான்கிற உணர்வுல உச்சத்துல இருக்கிறார், தானே அனைத்தையும் செய்திருக்கிறேங்கிற உணர்வுல இருக்காரு. எதுக்கு அந்த அப்பா பண்ணிட முடியும், இந்த பையன் கேட்ட மூணு அடியை நமக்கு கொடுக்க முடியாதா, கொடுக்கறேன்னு சொல்லிடுறாரு. கொடுக்கறேன்னு சொல்றதுக்கு கையில தார வார்த்து கொடுக்கணும். கெட்டில இருந்த கையில இருக்கிற கமண்டலத்துல இருக்கிற தண்ணீர், அந்த நீரை வார்த்து, கெண்டியில் இருக்கக்கூடிய நீரை வார்த்து அந்த அவன் கையில வச்சிருக்கிற தர்ப புல் மேல சங்கல்பம் பண்ணி கொடுக்கணும், அந்த அவனுக்கு நான் கொடுத்தேன்னு. இவரு வேற என்ன செய்ய, இவன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு ஒரு வண்டின் உருவத்துல போய் அந்த கெண்டியினுடைய மூக்கு நீர் வரக்கூடிய பாதையை அடைச்சுக்கிறார்.
இவருக்கு தெரியுது. இவர் என்ன பண்றாரு, தன் கையில இருக்கிற தர்பை புல்லால அப்படி உள்ள விட்டு லேசா ஒரு கொடை குடையிறாரு. அது சுக்கராச்சாரியோட ஒரு கண்ணை மட்டும் நோண்டிட்டு விட்டுருது. அவர் அந்த எரிச்சல் தாழாம வெளியில வந்துடுறாரு. சுக்கிரனுக்கு அதனாலதான் ஒரு கண்ணு அப்படின்னு இப்பவும் உண்டு. சுக்கராச்சாரியார் ஒரு கண்ணுடையவர். ஒரு கண்ணு ஏற்கனவே தர்ப புல்லால இவன் நோண்டி விட்டுருக்கான். அப்படி நோண்டியவன் எந்த கையால நோண்டி இருக்கான் பாருங்க, துரும்பால் கிளறிய. துரும்புங்கிறது சின்ன புல், அவன் கையில வச்சிருக்கக்கூடிய குசம் என சொல்ற தர்பை புல்லால உள்ள விட்டு கண்ணை நோண்டி விட்டுருக்கான். ஆனா அது என்னது, அந்த கை, அப்படி நோண்டிய கை எந்த கை? அவன் கையில தர்பையே இருந்தாலும் அது பெரும் ஆயுதம். ஏனென்றால் அவனது கை சக்கர கை, அவன் சக்கரத்தை தாங்கக்கூடிய கை. அப்போ சக்கரத்தினுடைய பவர்ங்கிறது இவன் கரங்களிலிருந்து வருவது. அதனால சக்கர கையனே. அவன் கையில நீ ஒரு துரும்ப தூக்கி வச்சனா கூட அந்த துரும்பும் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையை வைக்கிறார். அது சக்கரம் பயங்கர பவர்ஃபுல், அதை வச்சிருக்கிறதுனால திருமாலுக்கு பேர் அப்படி இல்லை. இவன் கையில அவன் சக்கரத்தை வச்சிருக்கான், அதனாலதான் சக்கரத்துக்கு பெருமை. ஏன்னா இவன் கையில ஒரு துரும்ப எடுத்து போய் சக்கரத்தை வச்சா அப்பேற்பட்ட சுக்கராச்சாரியரை அசுரர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய ஆஹ் ஒரு பெரிய தபஸ்வி அவரு. அப்பேற்பட்ட ஆளை இவன் வந்து சக்கரத்தாழ்வார சக்கரத்தை வந்து சுதர்சனத்தை அனுப்பி அவன் இது பண்ணா கிடையாது. ஒரு சின்ன துரும்பு, ஒரு தர்பை புல்லால அவரை தட்டி விட்டான். சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையன். அப்ப அவன் கையில துரும்பே இருந்தா கூட அது சக்கரம் மாதிரி ஆயிடும். அதான் சங்கம் இடத்தானே, இடக்கையில் சங்கம் உடையவனே. ஏன்னா சங்கும் சக்கரமும் உடையவன். வலக்கையில் ஆழியும் இடக்கையில் ஆஹ் சங்கும் உடையவன். ஆகவே அவனுடைய கரங்களில் இருக்கக்கூடிய சங்கும் சக்கரமும் அவன் கரங்களினுடைய சிறப்பினால அந்த பெருமையை பெறுகின்றன. அதுதான் இந்த பாடல்ல இருக்கிறது. மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இது அன்று என்று தானம் விளக்கிய, தானத்தை விளக்கக்கூடிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே, அச்சோ அச்சோ சங்கம் இடத்தானே அச்சோ அச்சோ. இப்ப இந்த சம்பவத்தை நமுசி அப்படிங்கக்கூடிய மாவலியினுடைய மகன் பாக்குறான். அவன் அவன் பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருக்கான். திடீர்னு குரு வந்து வேண்டான்னு சொல்றாரு, நம்ம அப்பா கேட்காம தானம் பண்றாரு, கெண்டியில நீர் வார்க்கலான்னா நீர் வரல, இந்த பையன் ஏதோ குச்சியை விட்டு குடையறான், ஒரு வண்டு வெளியே ஓடி வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கண்ணை பொத்திட்டு வராரு குரு. இங்க அதுக்குள்ள கையில நீர் வார்த்து வாக்கு கொடுத்தாச்சு, உனக்கு தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டான். மூன்று நிலம் தந்தேன்ட்டான். சொன்ன உடனே இந்த பைய குள்ளமா இருந்த பையன் கடகட கடன் வளர்ந்து வானத்துக்கு மேல கையும் காலும் தலையும் போயாச்சு. தலை எங்க இருக்குன்னே தெரியல. மொத்த உலகையும் ஓரடியால் அளந்துட்டு இரண்டாவது அடிக்கு காலை தூக்கி விண்ணையும் அளந்துட்டு மாவலிட்ட மூணாவது அடி எங்கன்னு கேக்குறான்.
இத பார்த்துட்டு நமுசி பயங்கர டென்ஷன் ஆயிட்டான். என்ன இது மாயம், என் அப்பன் அறிந்திலன். யோ என்னையா வேலை பண்ணி என்ன விளையாட்டு இது, எங்க அப்பாவுக்கு தெரியாது. என்ன தெரியாது? முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன, நீ எந்த வடிவில வந்து எங்கள்கிட்ட மூணடி கேட்ட, அந்த வாமன வடிவில தானே. அப்ப வாமன வடிவிலேயே வந்து நீ மூணடி அளந்துக்கோ, முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய், முன் முன்னாடி வந்த தோற்றத்தோட வந்து மூணடி அளந்துக்கோ. இது என்ன மாயம், இது எங்க அப்பாவுக்கு இந்த இந்த சதியெல்லாம் தெரியாதே, என்ன மாயம் இது, என் அப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன, என்னன்னா என்று சொல்ல அப்படின்னு அர்த்தம். மண்ணு, மண்ணுன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். மண்ணு புகழ் அப்படின்னா நிலைத்த புகழ், மண்ணு புகழ் கோசலை மைந்தன் அப்படிதானே வருது. இப்ப மண்ணு புகழ், மண்ணுனாலே நிலைத்த நீடித்தங்கிற அர்த்தம். இங்க மண்ணு நமுசினா என்ன அர்த்தம்? பிடிவாதம். இந்த இடத்துல நமுசி பிடிவாதம் பிடிக்கிறான், தப்பு, நீ பண்ணது தப்பு, நீ வந்து கேட்கும் போது ஒரு வண்ணத்தில் இருந்தாய், இப்போது நீ அளக்கும் போது மட்டும் வேற ஒரு வடிவத்துக்கு வருகிறாய், இது ஒரு மாயம், இது எங்க அப்பாவுக்கு தெரியாது, நீ இந்த வடிவம் எடுப்பேன்னு எங்க அப்பாவுக்கு தெரியாது, ஆகவே நீ என்ன செய், முன்னை வந்த வடிவம் முன்னாடி வந்த அதே வடிவத்துக்கு வந்து அளந்துக்கோ, மூணடியை வாங்கிக்கோ அப்படின்னு அவன் வந்து எவ்வளவோ ஆர்கியூ பண்றான். இவரு என்னமோ கேக்குறதா இல்ல. அவன் அவன் ரொம்ப பிடிவாதம் பிடிச்சவன் என்ன செய்யறாரு, அவன் அப்படியே தூக்கி வானத்துல அந்தரத்துல சுழலும்படி செஞ்சிடுறாரு. அதுதான் வானில் சுழற்றிய, அவனை வானத்துல சுழலும்படி செய்கிறார். அதாவது ஒரு கோள்களில் ஒன்றா அவன் ஆக்குறாருன்னு அதுக்கு ஒரு பொருள் கொடுக்குறாங்க. ஆனா வானில் அவனை தூக்கி சுழற்றுறாரு. அப்படி செய்யக்கூடிய மின்னு முடியன், மின்னுதல் முடி அப்படின்னா அவன் அணிந்திருக்கக்கூடிய கிரீடம், அவனுடைய ஆஹ் மன்னர்கள் முடின்னு சொல்றோம் இல்லையா, அவனுடைய கிரீடம் வந்து மின்னக்கூடிய கிரீடத்தை அணிந்தவனாக. ஏன்னா வாமன அவதாரம் பாக்குறதுக்கு ஒரு பிரம்மச்சாரி, ஒரு படிக்கக்கூடிய பையன் கோலத்துல இருக்கும், தலையில ஒரு குடுமியோட ஆஹ் அரையாடை அணிந்து ஆஹ் மாந்தோலால் ஆனதை அணிந்து அவன் நிற்கக்கூடிய சின்ன கோலமா இருக்கும். ஆனா திருவிக்கிரம கோலம் பாத்தீங்கன்னா அரச கோலத்துல இருப்பான். கிரீடம் அணிந்து பீதாம்பரங்கள், பட்டு பீதாம்பரங்கள் அணிந்து அனைத்து ஆடைகளையும் அணிந்து கொண்டு, ஏன்னா அவன் மாபலி சக்கரவர்த்தியவே காலுக்களை வச்சு அழுத்த போற பெரும் சக்கரவர்த்தி கோலத்துல நிக்கிறவன் அவன். ஆகவேதான் அவனுக்கு மின்னு சடையன்கிற மின்னு முடியன்கிற பேரை அங்க வைக்கிறார். அவன் திருவிக்கிரம கோலத்துல இருக்கும்போது அவன் ராஜாதி ராஜா, அவன் அனைத்து ராஜாக்களுக்கும் அவன் பெரியவன். ஆகவே அவனுடைய கிரீடம் ஜுவலிக்கக்கூடிய கிரீடத்தை அணிந்து கொண்டு அவன் அப்படி செய்யறான். அப்பேற்பட்டவன் எங்க இருக்கான்? அவ்வளவு பெருமை படைத்தவன், அனைத்தையும் அளந்து அனைத்தையும் தாண்டக்கூடியவன் எங்க இருக்கான்? திருவேங்கடத்துல அமர்ந்திருக்கான். வேங்கட வாணனே, வேங்கடத்தில் உறைபவனே, வேங்கடத்தினுடைய தெய்வமே, வேங்கட வாணனே அப்படின்னு அவனை வணங்குறார். அப்பேற்பட்ட அந்த பிரம்மாண்ட கோலத்துல அவன் இருக்கிறார். அது வந்து வேங்கடத்துல இருக்கக்கூடிய கோலம் அப்படின்னு வணங்குறார்.
கண்ட இம்மண்ணினை ஓரடியிட்டு இரண்டாம் அடிதன்னிலே தாவடியிட்டானால் இன்று முற்றும், தரணி அளந்தானால் இன்று முற்றும். இதுவும் அதுக்கான பதில் தான். அவன் யாரு? உன்கிட்ட கட்டுப்பட்டு நீ அடிச்சவனே அழுதுட்டு இருக்கிறவன் நினைச்சியா? அதை அவன் செய்யக்கூடிய சேட்டை. நீ என்ன நீ என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்க நீ ஜெயிச்சுட்டுதா. அவன் இதே மாதிரிதான் மகாபலி சக்கரவர்த்தியினுடைய வேள்வியில மான் உருவாய் குள்ளமான ஒரு பிரம்மச்சாரி உருவத்துல போய் நின்னுட்டு மூவடி தான்னு கேட்டு ஒரு அடி வச்சு இந்த மண்ணை இம்மண்ணினை ஓரடி இட்டு மொத்த மண்ணையும் ஒரே அடியில இட்டு ஒரே அடியில அளந்து இரண்டாம் அடிதண்ணிலே தாவடி, தாவு அடி, தாவடினா தூக்கி வச்ச அடி, தூக்கி வைத்த அடியால் விண்ணையும் அளந்து, அதான் தரணி அளந்தானால் அவன் உலகத்தையே அளந்துடக்கூடியவன் அந்த குழந்தை. உன்னுடைய உள்ளம் உள்ளத்தின் உள்ளே உற நோக்கக்கூடியவன் அவன். உன்னுடைய எந்த கள்ளத்தனத்தையும் துவக்குற அவன் கையாளக்கூடியவன். அப்பேற்பட்ட தெய்வம் அவன். அதான் அவன் அவதாரங்களின் வழியாக என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. இறைவனோடது பிரம்மாண்டம், இறைவன் எவ்வளவு பெரியவன் அதை சொல்லிக்கிட்டே வராங்க. அவன்கிட்ட தான் நம்ம சரணடைய முடியும். அப்படிப்பட்டவன்கிட்ட தான் இப்ப இந்த பாட்டு இருநூத்தி இருபதாவது பாட்டுக்கு இப்ப திரும்ப வந்து பாருங்க. இப்படி நீ வந்து அவனை ஜெயிச்சுட்டு நினைக்கிறது என்னது? தாளை தன்னாம்பல் தடம்பெறும் பொய்கை வாய், இதெல்லாம் ஜெயிச்சத மாதிரி நீ அந்த குளம் அழகா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா நீ முதல வாயில மாட்டிருக்க, அதுல போய் சிக்கியிருக்க. அப்ப நீ அவனை வணங்கினால்தான் அவன் வந்து உனக்கு அருள் செய்வான். அதற்கு அருள் செய்தானால் அந்த பாட்டு.